ஹாய் அண்ட் ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to my YouTube channel. இது என்னோடய ஃபர்ஸ்ட் விலாக். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் கிராமத்தில் நண்டு மிளகு வறுவல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு நான் மண் சட்டி ஒன்று எடுத்துக்கிட்டேன். மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போ கடுகு போட்டு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா சீரகமும் மிளகும் அரைச்சி வச்சது அதை போட்டு நல்லா நல்லா வதக்கிடணுங்க. கொஞ்சம் கோல்டு ப்ரௌன் அந்த பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு உள்ள நண்டு, வயல் நண்டுங்க. வயல் நண்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊரில் ஓடோட தான் நாங்கள் போடுவோம். அதில் அந்த மஞ்சள் கலர் தெரியுதுங்க இல்லைங்களா, அதெல்லாம் கொழுப்பு. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் முதல்ல வாங்கினீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தண்ணித்தூள் மட்டும், வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண தேவையில்லைங்க. இதையும் நல்லா வதக்கிட்டு அந்த சாந்தெல்லாம் அதுக்குள்ளே போகிற அளவுக்கு, அந்த ஓட்டுக்குள்ளே போகிற அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் தண்ணி அதிகமாக போட்டுற வேண்டாம். தண்ணி வற்றி வந்துடும், பிரச்சனை இல்லை. அதனால் தண்ணி ஒரு தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு அதை நல்லா வதக்கிட்டு மூடி போட்டோம் அப்படின்னா இந்த பதத்துக்கு வந்துருங்க. இந்த பதத்துலேயே இறக்கி நீங்கள் சர்வ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும், நான் வந்து கொஞ்சம் மூணு நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்தால் இது ரசத்துக்கு, சாம்பாருக்கு எல்லாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.